வணக்கம் பிள்ளைகள். இன்று நாங்கள் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு வரக்கூடிய ஒரு தமிழ் சார்ந்த விடயம் ஒன்றினை பார்ப்போம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பாருங்க பிள்ளைகள், இன்றைக்கு ஆண்டு நிறைவு விழாக்கள் சம்பந்தமாக பார்ப்போம். பாருங்க, முதலாம் ஆண்டு நிறைவு விழா எப்படி சொல்றது? காகித விழா. என்ன பிள்ளைகள்? காகித விழா. சரிதானே? எழுத்து பிழை இல்லாம எழுத வேணும் பிள்ளைகள். சரிதானே? அடுத்தது பாருங்க, 10ஆம் ஆண்டு நிறைவு விழா. 10ஆம் ஆண்டு நிறைவு விழாவை பிள்ளைகள் நாங்கள் எப்படி சொல்லுவோம்? தசாப்த விழா. எப்படி சொல்றது? தசாப்த விழா. ஓகே பிள்ளைகள். 25ஆம் ஆண்டு நிறைவு விழா. 25ஆம் ஆண்டு நிறைவு விழாவை வெள்ளி விழா. எப்படி சொல்றது? வெள்ளி விழா. ஓகே. அடுத்தது பாருங்க பிள்ளைகள், 50ஆம் ஆண்டு நிறைவு விழா. இதனை நாங்கள் பொன் விழா என்று சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? பொன் விழா. ஓகே. 60ஆம் ஆண்டு நிறைவு விழா. 60ஆம் ஆண்டு நிறைவு விழாவை வைர விழா, வைர விழா அல்லது மணி விழா. ஓகே பிள்ளைகள், வைர விழா அல்லது மணி விழா. அடுத்தது பாருங்க, 75ஆம் ஆண்டு நிறைவு விழா. இதனை நாங்கள் பவள விழா என்று சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? பவள விழா. ஓகே. 80ஆம் ஆண்டு நிறைவு விழா. இதனை அமுத விழா என்று சொல்றது. அமுத விழா, அமுத விழா என்று சொல்றது. 100ஆம் ஆண்டு விழாவை நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா. ஓகே பிள்ளைகள், இது விளங்கிட்டுதா? விளங்கி இருந்தால் அடுத்த காணொளியில சந்திப்போம் பிள்ளைகள். ஓகே, பாய்.